இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, பொது தமிழில் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் உள்ள தமிழ் அறிஞர்களின் இயற்பெயர்கள் தான் பார்க்க போகிறோம். குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு இனிமேல் டெய்லி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் அப்டேட் பண்ணுவோம். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வாட்ஸ்அப் குரூப்புக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கோம், செக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்க போகிற கொஸ்டின்ஸில் எவ்வளோ கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாரதிதாசனின் இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் மாணிக்கம். முடியரசனின் இயற்பெயர் துரைராசு. ராசகோபாலன் என்ற இயற்பெயர் கொண்டவர் சுரதா. பாரதிதாசனின் இயற்பெயர் வந்து கனக சுப்புரத்தினம். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் வந்து துரைமாணிக்கம். முடியரசனின் இயற்பெயர் துரைராசு. ராசகோபாலன் என்ற இயற்பெயர் கொண்டவர் சுரதா. சிக்ஸ்த்து புக்கில் வந்து மாணிக்கம்னு கொடுத்துருக்கோம். டென்த்து புக்கில் வந்து துரைமாணிக்கம்னு கொடுத்துருக்கோம். காளமேக புலவரின் இயற்பெயர் வரதன். காளமேக புலவரின் இயற்பெயர் வந்து வரதன். கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. கண்ணதாசனின் இயற்பெயர் வந்து முத்தையா. காயிதே மில்லத்தின் இயற்பெயர் முகமது இஸ்மாயில். வாணிதாசனின் இயற்பெயர் அரங்கசாமி என்ற எத்திராசலு. வாணிதாசனின் இயற்பெயர் வந்து அரங்கசாமி என்ற எத்திராசலு. மீராவின் இயற்பெயர் மீ ராசேந்திரன். மீராவின் இயற்பெயர் வந்து மீ ராசேந்திரன். குணங்குடி மஸ்தான் சாஹிப்புவின் இயற்பெயர் சுல்தான் அப்துல் காதர். அயோத்திதாசரின் இயற்பெயர் காத்தவராயன். அயோத்திதாசரின் இயற்பெயர் வந்து காத்தவராயன். புதுமை பித்தனின் இயற்பெயர் சோ விருத்தாசலம். இறையரசனின் இயற்பெயர் சே சேசுராசா. இறையரசனின் இயற்பெயர் வந்து சே சேசுராசா. கோமகளின் இயற்பெயர் ராஜலட்சுமி. கந்தர்வனின் இயற்பெயர் நாகலிங்கம். கந்தர்வனின் இயற்பெயர் வந்து நாகலிங்கம். சீத்தலை சாத்தனாரின் இயற்பெயர் சாத்தன்.
பாரதிதாசனின் இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். இது ஏற்கனவே பார்த்துட்டோம். காரியாசானின் இயற்பெயர் காரி. கல்யாண்ஜியின் இயற்பெயர் கல்யாண சுந்தரம். கல்யாண்ஜியின் இயற்பெயர் வந்து கல்யாண சுந்தரம். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் துரைமாணிக்கம். இதுவும் ஏற்கனவே பார்த்துட்டோம். தமிழழகனாரின் இயற்பெயர் சண்முக சுந்தரம். தமிழழகனாரின் இயற்பெயர் வந்து சண்முக சுந்தரம். கமலாலயன் அவர்களின் இயற்பெயர் வே குணசேகரன். கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. கண்ணதாசனின் இயற்பெயர் வந்து முத்தையா. நாகூர் ரூமியின் இயற்பெயர் முகமது ரஃபி. வீரமாமுனிவரின் இயற்பெயர் கான்ஸ்டான்டியோ ஜோசப் பெஸ்கி. அழகிய பெரியவனின் இயற்பெயர் அரவிந்தன். அழகிய பெரியவனின் இயற்பெயர் வந்து அரவிந்தன். சுஜாதாவின் இயற்பெயர் ரங்கராஜன். சுஜாதாவின் இயற்பெயர் வந்து ரங்கராஜன். பிரபஞ்சனின் இயற்பெயர் வைத்தியலிங்கம். பிரபஞ்சனின் இயற்பெயர் வந்து வைத்தியலிங்கம். ஆத்மநாமின் இயற்பெயர் மதுசூதனன். ஆத்மநாமின் இயற்பெயர் வந்து மதுசூதனன். இளையராஜாவின் இயற்பெயர் ராசையா. இளையராஜாவின் இயற்பெயர் வந்து ராசையா. புதுமை பித்தனின் இயற்பெயர் சோ விருத்தாசலம். இது ஏற்கனவே பார்த்துட்டோம். இன்குலாபின் இயற்பெயர் சாகுல் அமீது. இன்குலாபின் இயற்பெயர் வந்து சாகுல் அமீது. பூமணியின் இயற்பெயர் மாணிக்க வாசகம். பூமணியின் இயற்பெயர் வந்து மாணிக்க வாசகம். உவமை கவிஞர் சுரதாவின் இயற்பெயர் ராசகோபாலன். சி மணியின் இயற்பெயர் பழனிசாமி. மறைமலை அடிகளின் இயற்பெயர் சுவாமி வேதாசலம். நகுலனின் இயற்பெயர் டி கே துரைசாமி. சிவாஜி கணேசனின் இயற்பெயர் சின்னையா கணேசன். சிவாஜி கணேசனின் இயற்பெயர் வந்து சின்னையா கணேசன். தமிழ் நதியின் இயற்பெயர் கலைவாணி. தமிழ் நதியின் இயற்பெயர் வந்து கலைவாணி. பிசிராந்தையாரின் இயற்பெயர் ஆந்தையார்.